ஒரு பழமொழி இருக்கிறது, தவளையும் தன்வாயால் கெடும் என்று சொல்வார்கள். அதே போல நாங்கள் எதிர்பார்க்காத இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் தானாகவே முன் வந்து சிக்கியிருக்கிறார். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதிகளில் ஜனாதிபதியாக பாதுகாப்பு அமைச்சராக இருந்தது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, பாதுகாப்பு செயலாளராக இருந்தது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச. ஆனா இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு அடுத்தபடியாக பதில் பாதுகாப்பு அமைச்சராக யார் இருந்தது, அவர் என்னவெல்லாம் செய்தவர் என்பது பற்றி இதுவரைக்கும் எந்த விதமான விடயங்களும் பேசுபொருளாக இல்லை. இப்படி இருக்கேதான் அந்த பதில் பாதுகாப்பு அமைச்சர் தானாகவே முன்வந்து நான் தான் அது, எனக்கு பல விடயங்களை தெரியும் என்று உணர்ச்சி வசப்பட்டு பல முக்கியமான கதைகளை போட்டுடைத்திருக்கிறார். அதே போல ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் சார்பாக கனடாவினுடைய உச்ச நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை அளித்திருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய நாங்கள் வரவேற்க வேண்டிய ஒரு விடயம். அது மட்டுமல்லாம முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனிட்ட சிறைக்குள்ள வைத்து இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை வாக்குமூலம் பெற்றிருக்குது. இந்த வாக்குமூலத்துல அவர் சொல்லியிருக்கக்கூடிய பல விடயங்கள் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. அவர் எப்படி தப்பித்திருந்தவர், உணவுக்கு என்ன செய்தவர், யார் உதவி செய்தது என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் வெளியாக இருக்குது. அவர் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையுமே அப்படியே tamil மொழியில இதுல பதிவேற்றிருக்கிறார். ஆக தானாக முன்வந்து சிக்கியிருக்கக்கூடிய இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி யார், அவர் என்ன விடயங்களை சொல்லி இருக்கிறார், கனடாவுடைய உச்ச நீதிமன்றம் அனைத்து தமிழர்களுக்கும் சார்பாக வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய 3 முன்னாள் தளபதிகளுக்கு எதிராக, அதாவது கடற்படை தளபதி, ராணுவ தளபதி, முப்படை தளபதி என்று சொல்லி இவர்கள் 3 பேருக்கும் எதிராக பிரித்தானிய அரசாங்கம் தடை உத்தரவுகளை விதித்திருக்குது. இந்த தடை உத்தரவு சார்ந்து இலங்கையினுடைய பல மூத்த அரசியல்வாதிகள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட நபர்களும் பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தானும் ஒரு கருத்தை சொல்லுவோம் என்று சொல்லி வெளிவிட்டவர் தான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள். இவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் இப்ப மிகப்பெரிய சலசலப்புகளை ஏற்படுத்தி இப்ப அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் 2014ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்கிறதுக்கு முதல் இலங்கையினுடைய பதில் பாதுகாப்பு அமைச்சராக பணிபுரிந்திருக்கிறார். அதாவது 2009ஆம் ஆண்டு யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதிகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்துக்கு கீழே மஹிந்த ராஜபக்சவுக்கு அடுத்த படிநிலையாக இருக்கக்கூடிய பதில் பாதுகாப்பு அமைச்சராக மைத்ரிபால சிறிசேன தான் இருந்திருக்கிறார். இவர் பதவி வகித்த காலத்தில் இடம்பெற்ற இந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் சார்ந்து இப்ப வைக்கப்படுகிற பிரதான குற்றச்சாட்டு அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய யுத்த விதிமீறல், மனித உரிமை மீறல். இது சார்ந்து பொறுப்பு கூற வேண்டிய பல அதிகாரிகள் அந்த இறுதி யுத்த கால பகுதிகளில் குறிப்பாக ஒரு மாதம் அல்லது யுத்தம் முடிவடைகிறதுக்கு 2-3 வாரங்களாக என்ன நடந்தது என்பது பற்றி எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி மிக லாபமாக அந்த குற்றச்சாட்டிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கேதான் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்றைக்கு முன்தினம் ஒரு அறிக்கை வெளியிடுறார். இந்த அறிக்கையில இந்த பிரித்தானியா விதித்திருக்கக்கூடிய தடை உத்தரவுகள் சார்ந்து பலதரப்பட்ட விடயங்கள் சொல்லப்பட்டாலும் மிக பிரதானமாக பார்க்கப்பட்டது 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதிகளில் பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தது நான் தான். மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற அந்த கடைசி 2 வாரங்களையும் என்ன நடந்தது என்பது பற்றி எனக்கு தெளிவாக தெரியும் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒரு வெளிப்படையான அறிக்கை வெளியிட்டிருக்கார். தேசிய வீரர்களுக்கு செய்யப்பட்ட அநீதியால் நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளேன். இந்த பாதுகாப்பு தலைவர்கள் தாய்நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கும் போராடியவர்கள். அத்தோடு அவர்கள் மக்களை கொல்லவில்லை. தமிழீழ புலிகளின் தலைவர் கொல்லப்பட்ட போது பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவன் நான். எனவே கடைசி 2 வாரங்களில் என்ன நடந்தது என்பது பற்றி எனக்கு தெளிவாக தெரியும். எங்கள் முப்படை அதிகாரிகளுக்கு செய்யப்பட்டது மிகவும் அநீதியானது. இப்படி இந்த அறிக்கையை மைத்ரிபால சிறிசேன வெளியிட்டா பிறகு இந்த அறிக்கை சார்ந்து பல சர்ச்சைகள் உருவாகுது. அதுல முதலாவது இறுதியுத்த கால பகுதி, அதிலும் உன்னிப்பாக அவதானிக்கப்படுகிற அந்த கடைசி 2 வாரங்கள்ல என்ன நடந்தது என்பது பற்றி இவர் தனக்கு தெரியும் என்று சொல்லி ஒப்புக்கொள்றார். ஆக இவரும் பொறுப்பு கூற வேண்டிய நபர் தான். இவர் ஒரு சாதாரண நபராக ஒப்புக்கொள்ளவில்லை. இவர் தான் ஒரு முன்னாள் பதில் பாதுகாப்பு அமைச்சர் என்று சொல்லித்தான் அந்த விடயங்கள் எல்லாத்தையுமே ஒப்புக்கொள்றார். ஆக இவருக்கு தெரிஞ்சு அங்க பல விடயங்கள் நடந்திருக்கலாம் என்ற அடிப்படையில இவரும் குற்றவாளி கூண்டில ஏற்றப்பட வேண்டிய நபரா என்று சொல்லி இப்ப பல சமூக அமைப்புகள் கேள்வி கேட்க தொடங்கி இருக்குது. இது சார்ந்த பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருக்குது. மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, அதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக இப்ப மைத்ரிபால சிறிசேனவும் இந்த வரிசையில நிப்பாட்டப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி பல சமூக வலைதளங்கள் சுட்டிக்காட்டியிருக்குது. உண்மையிலேயே இது சார்ந்து மைத்ரிபால சிறிசேன எப்படியான பதிலை வெளியிட போறார், இந்த குற்றச்சாட்டுகளை அவர் மறுப்பாரா இல்லை ஏற்றுக்கொள்ள போறாரான்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு செய்தி கனேடிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய, அதாவது கனடாவினுடைய உச்ச நீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. அதாவது கனடாவில் இந்த மே மாதம் 18ஆம் தேதியொட்டி வார அந்த 7 நாட்களையுமே தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரமாக கனடாவில் கடைபிடிக்கப்படுது. இது 2019ஆம் ஆண்டு கனடாவினுடைய ஒன்டாரியோ சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் மூலம். ஆனா இந்த சட்டம் பில் 104 ரத்து செய்யணும் என்று சொல்லி பல சிங்கள அமைப்புகள் ஒன்று சேர்ந்து கனேடிய நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்தது. இது சார்ந்து பலதரப்பட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வந்தது. இதற்கு பிறகு மார்ச் மாதம் 27ஆம் தேதி கனடாவினுடைய உச்ச நீதிமன்றம் இந்த பில் 104க்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்குகளை நிராகரித்து தள்ளுபடி செய்திருக்குது. இந்த விடயம் சார்ந்து பல சமூக வலைதளங்கள்ல நாடு கடந்த அடக்குமுறைக்கு சாத்தியமில்லை என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் எல்லாமே பேசுபொருளாக இருக்குது. அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம் தான் தேசபந்து தென்னக்கோன் வழங்கி இருக்கக்கூடிய அந்த சர்ச்சையான வாக்குமூலம். அதாவது முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் இப்ப கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள இருக்கக்கூடிய நிலையில சிறைக்குள்ள வைத்து இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை இவர்கிட்ட வாக்குமூலம் பெற்றிருக்குது. இந்த வாக்குமூலம் இப்ப மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்குது. அப்படி அந்த வாக்குமூலத்தில் அவர் என்ன விடயங்களை சொல்லியிருக்காருண்டா, நான் முச்சக்கர வண்டியொன்றில் ஏறி கிரிவுள்ள வீட்டுக்கு சென்றேன். முன்னால் உள்ள கதவு மூடப்பட்டிருந்தது. இதனால் மதில் மீது ஏறி ஜன்னல் வழியாக வீட்டுக்குள் நுழைந்தேன். இத்தனை காலமும் நான் கிரிவுள்ள வீட்டிலே தான் இருந்தேன். சாப்பிடுவதற்கு அங்கும் இங்கும் அலைந்தேன். கடையில் தான் உணவு பெற்றேன். இதன் போதே எனக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறித்து நான் அறிந்தேன். அறிந்தவுடன் எனது சில ஆடைகளை எடுத்துக்கொண்டு முச்சக்கர வண்டியொன்றில் ஏறி மாத்தறைக்கு வந்தேன்.
மாத்தறையில் தங்க இடம் இருக்கவில்லை. ஹோட்டல் ஒன்றிலேயே தங்கியிருந்தேன். அடுத்த நாள் மாத்தறை நீதிமன்றத்துக்கு வந்து அங்கிருந்து ஒரு கதிரையில் அமர்ந்து கொண்டேன். இதை தவிர எனக்கு வேறு எதுவுமே நினைவில் இல்லை. இப்படி ஒரு சர்ச்சையான வாக்குமூலத்தை இலங்கையினுடைய முன்னாள் போலீஸ் மாதிபர் வெளியிட்டிருக்கார். ஏனென்றா இவரை பிடிக்கிறதுக்காக மட்டுமே 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தது. சகல செய்தித்தாள்களையுமே இவருடைய புகைப்படத்தோட கூடிய செய்திகள் வெளியிடப்பட்டது. சகல இணையதளங்களிலுமே இவரை பற்றிய செய்திகள் ஒவ்வொரு நாளும் வெளியாகி கொண்டிருந்தது. அது மட்டுமல்லாம இவரை பிடிக்கிறதுக்கு உதவி கோரி பொதுமக்கள்கிட்ட கூட அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு இறுகிய நிலையில எப்படி இவர் சாதாரணமாக ஒரு கடைக்கு சென்று சாப்பிட்டிருக்க முடியும், முச்சக்கர வண்டியில பயணித்திருக்க முடியும், ஒரு விடுதியில தங்கியிருக்க முடியும்? ஆக இதற்கு பின்னணியில யாரோ ஒருவர் உதவி இருக்க வேண்டும் என்று சொல்கிற, அதிகாரத்துல இருக்கிற யாரோ ஒருவர் உதவி இருக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு விடயம் பேசப்பட்டது. இந்த சந்தேகம் இப்ப உண்மையாக இருக்குது. இவருக்கு பின்னணியில உதவி இருக்கக்கூடிய, அதாவது இவர் தங்கியிருந்து தன்னுடைய சகல நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதுக்கு உதவி இருக்கக்கூடிய 2 பேர் இன்றைக்கு சிக்கியிருக்கிறார்கள். அதாவது காவல்துறையினுடைய சிறப்பு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றக்கூடிய ஒரு உத்தியோகத்தர், இவரோட சேர்த்து தலவத்கொட பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு நபர் என்று சொல்லி 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இவர்கள் இருவரும் தான் இவரை மறைத்து வைத்து நீதிமன்றத்துக்கு வரும் வரை உதவி செய்த நபர்கள் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த இவர்கள் இருவர்கிட்டையும் முன்னெடுக்கக்கூடிய விசாரணையின் அடிப்படையில் எப்படியான முக்கிய புள்ளிகள் எல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக மைத்ரிபால சிறிசேன சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் சார்ந்து இவரை எப்படியெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்கலாம், இவர் சார்ந்து எப்படியான பதில்கள் எல்லாம் பெற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது என்பது சார்ந்தும், அதே போல canada வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நீதிமன்ற தீர்ப்பை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.